அத்தினாபுரத்தை தேகமாசகமானத்தை ஓ ராஜாவா இருந்து அரசளிக்கிறாய் நீ.
ஆமா.
இப்படி இருக்கும் திருவாயில் காசிராஜனிடத்தில் இட வந்தது அம்பை அம்பிகை அம்பாவை திருக்கல்யாணம் என கருதி உன் தம்பியோடு நீ போன. 3 பெண்கள் சபையை சுத்தி வந்தார்கள். 3 பேர் யாரா பார்த்து ஆசைப்பட்டாங்க?
அந்த தான்.
உன்னை பார்த்து.
என்ன பார்த்து ஆசைப்பட்டாங்க?
இவனை கண்டு ஆசை கொண்ட பெண்கள் 3 பேர்களை மாலை சூட்டுவதை அறிந்து வாளினால் வாங்கி தம்பியின் சிரத்திலே போட்டான். திகைத்து நின்றார்கள் 3 பேர்களும்.
3 பேர்களும்.
மாலை மாறிவிட்டது என கருதி சரி போகட்டும், தலைவிதி எதுவோ அதுவே ஆகட்டும் என கருதி ரதத்திலே ஆரோகணித்து வந்தாய். வருந்தருவாயில் சார்வதேசத்திலே சால்வராஜனை காதலித்திருப்பன் என்று அம்பை சொல்ல அம்பையை இறக்கி விட்டு இரு பெண்களை எடுத்து அர்ச்சனாபுரம் என்று தம்பிக்கு திருவாக விவாகம் செய்வித்து இல்லை நடத்தினாய்.
ஆமா.
சால்வனத்தில் சென்றான் அம்பை. மாற்றான் மனமறிந்து பலவேறும் தெரிய மாற்றானுத்துறை மனம் என்று அறிந்திருந்தும் அவனோடு ரதமேறி சென்ற உன்னை நான் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள முடியாது, போடி அவனோடு அப்படி என்றான் சால்வராஜன். திரும்பி வந்தான். ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா?
ஏத்து கொண்டு போட்டு இருக்கேன்.
முடியாது என மறுத்தாய். அவன் தந்தையிட சென்றான். தந்தை காட்டினான் வேறு மலையிலேயே பரசுராமனை. பரசுராமன் வார்த்தை குருவார்த்தையை தட்டாத விப்ராச்சாரி குருவிடம் சென்றால் ஏதுவான வழிவிளக்கிறேன் சொல்ல பரசுராமன் ஓடி வந்தார்.
வாத்தியாட்ட போய் முறையிட்டான்.
பலகாலம் முன்னிடம் சொல்லி பார்த்தார், முடியாது என மறுத்திருத்தார்.
ஆஹா.
10 நாள் சண்டை செய்கிறார். 11ஆம் நாள் ஆசான் என்று அறியாது அவரையும் புறமுது காட்டச் செய்தவன் நீ. ஆனா ஆபத்து படகாமல் அவர் மார்பை ஏகடித்தாய். இவன் வார்த்தை சொன்னானே, இவன் வாத்தியார் பேச்சை கேட்பான் அப்படின்னு அந்த வாத்தியார் பேச்சை கேட்டானா?
என்ன செய்தான்?
ஏன் கேட்கிறேன்?
என்ன செய்தான்?
எல்லார கல்வி கேட்டால் சீடரும் குருவை தேடான்.
தேட மாட்டான்.
ஆமாங்க.
அருமையான குரு வார்த்தையை தருவேன். ஆசிரியன் பேச்சை மீறி சண்டை செய்த துரோகிடா நீ.
உனக்கு எங்க புத்தி இருக்கும்?
உனக்கு புத்தி இருக்குமா?
ஆமாங்க.
அவர் ஏன் கொடுத்ததா இருக்கட்டும், இவரே கொடுக்க சொன்னதா இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த கம்யூனிட்டி உட்கார்ந்து சபையில அறிவு இருக்குமா?
ஆ ஆ
அறிவு இல்லையா அவனுக்கு? அட போயா, நீ மரியாதை ஒரு மண்ண மயிரை பிடிக்குதே நியாயமா?
கம்யூனிட்டி உட்கார்ந்து.
கூட்டி விடா மூஞ்சான
ஏ, இங்க வந்திருக்கிறவனுக்கு சூடு சொரணை ஈனம் மானம் வெக்கம் ரோஷம்
எனக்கு இருக்குது, நான் போறேன் போயா. சூடு சோறு சூடு சோறு.
ஏய் அக்கறை கூசுண்டு அக்கறை கூசுண்டு போ.
உனக்கு இருக்கு? உனக்கு இருக்கு?
இவர்களே எப்படி இருந்தாலும் இவன் ஒரு வயசுல பெரியவன் தானே. இந்த கம்யூனிட்டி நாய் அவனே கொடுத்தாரு. அப்பா நான் சாதியில சின்ன சாதி தானே, உங்க ஜாதிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, அவனை பார்த்து போடுறாங்க.
இருக்காங்க.
அந்த கம்யூனிட்டியா சொல்லிருக்கான். ஆனா யாரவன் அந்த பாபன்? இவன் யாரு வளத்திலே தோன்றி ஆடாடு மேய்ச்ச புத்தி, மாடு மேய்ச்ச கண்ணு அடிக்க புத்தி வருமா?
தோன்றி கிடையாது. அவன் வீட்டுல மாடு தான் அவன் மேய்ச்சான்.
என் வீட்டுல எங்க அம்மா போய் இலவசாணி எடுத்துட்டு வரா, அவன் வீட்டுல மாடு இருக்கு, அவன் மேய்ச்சான்.
அவங்க வீட்டுல மாடு
மாடு மேய்ச்ச கம்மியா தானே அவன். அவனுக்கு என்ன
நம்மள மாதிரி பட்டினி போயிட்டு இருந்தாங்க.
யோ, கோபம் வருதியா என்னயா?
இப்ப நிலையிலேயே இவன் புத்தி வேலை செய்யுமா?
ஏன்?
செய்யாது. ஆனா ஏன் இவன் இவனை பேசுவோம் என்றால் பேசிட்டே இருக்கலாம். இவன் கதையை சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆமா, போய் சாப்பிட்டு வரலாம் வா. பசி எடுக்குது என்னயா?
அதனாலே
அதனால
தெரியும்டா. இப்ப காரியம் செய்தாரே, இவன் ஏற்றுக்கொள்வது பூசையப்படி, ஏற்றுக்கொள்வது பூசையப்படி, ஏற்றுக்கொள்வது பூசையப்படி பார்த்து இந்த கம்யூனிட்டிக்கு அறிவு இருந்தா, இவன் நியாயப்படி பிறந்தவனாக இருந்தா, நியாயப்படியாக வாழ்பவனாக இருந்தா, நியாயப்படியாக வாழ்க்கைத்தான் தெரிந்தவனாக இருந்தால் இப்படி காரியம் செய்வானா? இவன் வெறுத்து புண்ணியம் இல்லை. ஏன் தெரியுமா? இவன் ஜோதிக்கு தகுந்த புத்தி இங்கு சரி சரி விளங்க கண்ணன் நீதிக்கு மன்னர் அல்ல எடுபடி முடிந்தவான். ஜோதிக்கு இடையளிக்கு இங்கு துவங்கவே ஒரு செய்தால் வேதமா சபை விட்டு ஏய் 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 உனக்கு வேலை வாடா. ஏய் வாடா.
யோ, சத்தியமா
என்னடா சால்வ என்ன புளி புளின்னு வரீங்க, கேனை என்ன புளி புளின்னு வரீங்க, ஆடு மாடாட்டம் இங்க நில்லுங்கடான்னா பாடுங்கடா.
அதுவே ஒரு பாட்டு கூட டப்புனு வந்து ஆச்சாரி தொடர்ந்து வாஸ்தவம் தான்.
அவ வானான்னு.
நம்ம எதையும் தேடி போகணும், நம்மள தேடி வரணும்.
ஆமா சரி ஓகே.
இல்ல வேலை பஸ் எடுத்து இல்லையா?
கம்யூனிட்டி எப்ப நான் சொல்றேனோ அப்ப குடும்ப செவுல காதுல ரத்தம் தராருன்னு விடாது.
கூத்த மாத்திருவோம் நான். அப்புறம் அடிச்சு எல்லாம்
ஏய் பாங்கடா பாங்கடா.
தம்பி சிசுபாலா,
ஆடுறா அவரு.
ஏ தம்பி சிசுபாலா, ஏன்னா மாளிகை பூரா
ஏய் மாலியா மணி
நீ இப்படி கோபிக்கலாகுமா?
அது நேரம் வச்சு பண்ணி வச்சாங்க இல்லையா?
தம்பி சிசுபாலா, ஆயிரம் வந்தாலும் அவசரம் கூடாது.
அவசரம் கூடாது.
ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு.
சத்துரு
சற்று பொறுமையாக இரு.
ஆமா,
உனக்கு எனக்கு என்ன பகை இருக்கிறது?
இருக்கிறது.
நான் வந்ததோ யாகத்திற்காக வேண்டி வந்தோம்.
ஆமா,
யாகம் செய்யக்கூடிய பாண்டவர்கள் உனக்கு வேண்டியவர்கள், எனக்கு வேண்டியவர்கள்.
வேண்டியவர்கள் வேண்டியவர்கள் இருந்து
இரு திறத்தார் இருந்து நல்ல முறையாக யாகத்தை நடத்தி கொடுத்து அவர்கள் செய்யும்படியான மரியாதையை பெற்று அவரவர் கிரகத்திற்கு சென்றால் அவரவருக்கு நன்மையை தரும்.
கொடுத்து பெற்று ஆமா
வீணாக பெரியோருடைய பழிக்கு ஆளாகாது.
ஆமா
786 வயதை படைத்த பீஷ்மாச்சாரியார் மிகுந்த புண்ணியவா.
படைத்த ஆமா
உலகத்திலே அவரை போன்ற ஒரு புண்ணியவானும் சத்திரனும் கிடையாது.
கிடையாது.
அப்படி பெரியோருடைய மனதை நோக செய்யாது. நாம் எதற்காக வந்தோம்? இந்த யாகத்திற்கு வந்தோம்.
வந்தோம். ஆமா
யாகம் நல்லபடியாக பூர்த்தியாகட்டும்.
ஆமா.
அனைவரும் சுகமாக வரும். அமைதியாயிரு.
இவன் தம்பின்னு சொன்ன உடனே எனக்கு சில்லுங்குது.
ஏன் மூத்திரம் மேய்க்கிறியா? மூத்திரம் மேய்க்கிறியா?
மூத்திரம் என்ன மூத்திரம்? அந்த மூத்திரம் இல்லை இது.
சொத்து மூத்திரம்
அந்த மூத்திரத்தினாலதான் சில்லு சில்லுங்குது.
இந்த பயத்துல வந்தது.
நீ யாரு அவனுக்கு சகாயக்காரனா இல்லையா?
உன் படை துணைவன்
ஏன் படைத்துறவனால தான் அவனுக்கு பருத்தி பேசுறியா?
இல்ல சில்லுன்னு இருந்தீங்களா? ஐயோ, என்ன வாழ போறவங்கள்ட்ட பேச முடியும். அப்ப சாவுங்க.
யாரா
அவங்களா?
சிரிக்காத செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி.
சிறிதளவாக அறிவு இருந்தா என்ன தம்பின்னு கூப்பிடுறாடா?
என்னங்க முறை?
நான் யாரு உனக்கு உறவு முறை தெரியுமாடா?
என்ன வரவங்க?
பேமானி.
என்ன வருது?
அவனுக்கு அத்தை புள்ள நான், எனக்கு அம்மா புள்ள அவன்.
அப்ப தம்பி. ஓஹோ,
அப்பா தம்பின்னு என்ன கூப்பிடுறான். என்ன முறையில தம்பிங்கிறான்?
என்னங்க உள்ள அர்த்தம்?
உள்ளாட்டம் என் பொட்டாட்டி வந்து ஓட்டாதான் உள்ளாட்டம்.
பாருங்க, ஏன்டா சொல்லவே இல்ல.
சொல்ல போ.
என்னம்மா இதாங்க.
இந்த மாதிரி என் பணத்தை யாரோ உனக்குத்தான் அறிவில்லாதவன், நீதான் அறிவற்றவன். அவன் தாம்பரம் தருகிறான் என்று முதல் மரியாதைக்காக வேண்டி தாம்பரத்தை வாங்கி மரியாதைக்குரியவனாக வந்திருக்கிறாயே மடையா, உன் புத்தியை என்னடா நான் சொல்றேன்?
ஆமா
ஏ, உன்னை வெறுத்து புண்ணியம் இல்லடா.
கிடையாதுங்க.
நீ பிறந்த நாளிலே இருந்து இப்பொழுது வாழும் நாள் வரை நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றுமே தகாத செயல்கள்.
வரை
அதனாலே தான் உன் வாழ்க்கை தரம் தகாத நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏன் அவன் மட்டமாகி சுவாமிகளை பட்டாவதார மூர்த்தி பட்டாவதார மூர்த்தி என்று உன்னை பல பேர் சொல்லுகிறார்கள்.
சொல்றாங்களே தவிர
எந்த கபிலேட்டி வேணாலும் உன்னை கும்பிடுவாங்க.
ஏன் ஏன்
யாரு நாம இருந்தா எவனாவது நாம போட்டா எவனாவது நாம போட்டா அந்த கம்யூனிட்டி கூப்பிடுறான், செருப்பால அடிச்சுடுறான்.
ஏங்க ஓ நெஞ்சில் தான், ஓ நெஞ்சில்,
அந்த கம்யூனிட்டி கூப்பிடுறான்.
ஏங்க நம்ம நெஞ்சில தான் நாம இருக்குது.
ஓ நெஞ்சில் தான் ஆமாங்க இது.
என் நாம
அப்ப எடுத்தாடா, அப்ப எடுத்தாடா.
நல்லா பாரு முகத்தை.
என்ன செருப்பியா கம்யூனிட்டி?
என்னத்தா?
இங்க வாடா, இது நாம, இது நான் போட்டுக்கிறதையும் பாரு.
ஆ
இது வந்து சின்னம், ராஜாக்களுடைய அடையாள சின்னம்.
ஓஹோ நாம
நான் சொன்னது நாமம், அவன் நாமத்தையும் பாரு, என்னையும் பாரு.
ஆமாங்க, பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது. பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி அவரால் போட்டு இந்த மாதிரி இது என்ன என்னுடைய அடையாள சின்னம், இது ராஜாக்களுடைய அடையாள சின்னம்.
இதான் நாம நினைக்கிறேன்.
இதை மச்சாவதாரம் கொன்று சோமங்களை சென்று அரிய கடலுக்குள் வதைப்பதற்காக வேண்டி இவன் நியாயப்படி பண்ணானா?
ஆமா வேண்டி கிடையாதுங்க.
சரி, சோமகாசூரன் வேதத்தை இயக்கலாம்.
என்ன காரணம்?
காரணம் இல்லாத காரியம்.